பிற்கால சோழர் காலத்தில் நிலம் சார்ந்த உறவுகளை அடிப்படையாக கொண்ட சமூக அமைப்பு, அதாவது நிலம் சார்ந்த சமூக அமைப்பு. அந்த நிலம் சார்ந்து மேல்நிலையில யார் இருக்கிறா, கீழ்நிலையில யார் இருக்கா, இவங்களுக்கு நடுவில் யார் இருக்கா, இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? மேல்தட்டு, இடைத்தட்டு, கீழ்த்தட்டு, இந்த மாதிரியான நிலம் சார்ந்த சமூக அமைப்பு பார்க்க போறோம். சோழ அரசர்கள் வரி விலக்கு அளிக்கப்பட்ட நிலங்களை அரசு அதிகாரிகளுக்கும் பிராமணர்களுக்கும் கோவில்களுக்கும், இந்த கோவில்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது எந்த மாதிரியான கொடை வளங்கள் அப்படின்னா தேவதான கிராமங்கள் அப்படின்ற கணக்கில் வந்துடும். அந்த பிராமணர்களுக்கும் கோயில்களுக்கும் வழங்குறாங்க இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா தேவதான கிராமங்கள், தேம தேவதான நிலங்கள் அப்படின்ற முறையில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். மத நிறுவனங்களும் கொடையாக வழங்கினாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோழ அரசர்கள் நிலத்தை வந்து இவங்களுக்கு கொடையாக வழங்கியிருக்காங்க. யார் யாருக்கு அப்படின்னா சோழ அரசர்கள் வரி விலக்கு அளிக்கப்பட்ட நிலங்களை யார் யார் கொடையாக அளிக்கிறாங்கன்னு பாருங்க. அதாவது விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதில் அதுக்கெல்லாம் வரி இருக்குது. இது வரி விலக்கு அளிக்கப்பட்ட நிலங்கள். அரசு அதிகாரிகளுக்கும் பிராமணர்களுக்கும் கோவில்களுக்கும் மத நிறுவனங்களுக்கும் கொடையாக வந்து பார்த்தீங்கன்னா வழங்கியிருக்காங்க. சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் பள்ளிச்சந்தம் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இதை நோட் பண்ணிக்கோங்க. சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக வழங்கப்பட்ட நிலங்கள் டேஸ் என அழைக்கப்பட்டது அப்படின்னா பள்ளிச்சந்தம் என அழைக்கப்பட்டது. அப்புறம் வேளாண் வகை என்னும் நிலங்களின் உடைமையாளர்கள் வேளாளர் என்று அழைக்கப்பட்டனர். வேளாண் வகை என்னும் நிலங்களின் உடைமையாளர்கள் என்ன அழைக்கப்பட்டாங்கன்னா வேளாளர் என அழைக்கப்பட்டனர். இதில் நிறைய பெயர்கள் வருது, எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. வேளாளரில் ஒரு பிரிவினர் உழுகுடி என்போர் நிலங்களின் உடைமையாளர்களாக இருக்க இயலாது. இந்த வேளாளர் இருக்காங்க இல்லைங்களா, வேளாண் வகை என்னும் நிலங்களின் உரிமையாளர்கள் வேளாளர் என்று அழைக்கப்பட்டனர். இந்த வேளாளர்களில் ஒரு பிரிவினர் வந்து பார்த்தீங்கன்னா உழுகுடி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த உழுகுடி அப்படிங்கிறவங்க நிலங்களுடைய உரிமையாளர்களாக இருக்க முடியாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மதேய வேளாண் வகை நிலங்களில் வேளாண் பணிகளை செய்ய வேண்டியிருந்தது. இந்த பிரம்மதேய வேளாண் நிலங்கள் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரி விலக்கு அளிக்கப்பட்ட வேளாண் நிலங்கள். இந்த வரி விலக்கு அளிக்கப்பட்ட வேளாண் நிலங்கள் யார் யார் கொடுப்பாங்க அப்படின்னா அரசு அதிகாரிகள், பிராமணர்கள், கோவில்களுக்கும் அப்புறம் அந்த மத நிறுவனங்கள் இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசர்களுக்கு வந்து வரி கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் இந்த நிலங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உழுகுடி என்று அழைக்கப்படுற இந்த வேளாண் விவசாயிகள், சரிங்களா. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நில உரிமையாளர்களாக இருக்க முடியாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மதேய வேளாண் வகை நிலங்களில் வேளாண் பணிகளை செய்ய வேண்டியவர்களாக இருந்தது. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உரிமையாளர்கள் கிடையாது இந்த வேளாளர்கள் எல்லாம். மொத்த விளைச்சல்ல வேளாண் வகை நில உடைமையாளர்கள், அதாவது வேளாளர்னு சொல்லி நில உடைமையாளர்களாக இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க வந்து மேல்வாரத்தை விளைச்சலில் பெற்றனர். மேல்வாரம் அப்படின்னு என்ன, விளைச்சலில் பெரும்பகுதியை வந்து வாங்கிக்குவாங்க அந்த உரிமையாளர்களாக இருக்காங்க. இந்த உழுகுடி அப்படின்னு இருப்பாங்க இல்லைங்களா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நில உடைமையாளர்களாக இருக்க மாட்டாங்க, இந்த உளிகுடி பிரிவை சார்ந்தவங்க.
இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேவதேய வேளாண் நிலம் இருக்கு இல்லையா, பிரம்மதேய வேளாண் நிலம் இருக்கு இல்லையா, அந்த நிலங்களில் வேளாண் வேலைகளை விவசாயம் செய்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த உழுகுடிகள் கீழ்வாரத்தை, அதாவது விளைச்சலின் சிறிய பகுதியை வந்து பெற்றாங்க. அடிமை மற்றும் பணி செய் மக்கள் என்போர் சமுதாயத்தின் கீழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. சமூகத்தின் இடைமட்டத்தில் போர் செய்வோரும் வணிகர்களும் இடம்பெற்றிருந்தனர். அப்போ ஒரு சமூகத்துல முதல் நிலை, இடைநிலை, கடைநிலையில இருக்காங்க. இந்த முத முதல் நிலையில் யார் இருக்காங்க அப்படின்னா இந்த வேளாளர். இந்த வேளாளர்லேயே இந்த ஒரு நில உடைமையாளர்களாக இருக்காங்க இல்லைங்களா, பிராமணர்கள், அப்புறம் வந்து இந்த அரசு அதிகாரிகள், கோயில்களுக்கு வந்து நிலம் வழங்குவாங்க இல்லைங்களா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மத நிறுவனங்களுக்கும் நிலம் வழங்குவாங்க. இதெல்லாம் வரி விலக்கு செய்யப்பட்ட நிலங்கள். இந்த நிலங்களில் யார் யாருக்கு வழங்கப்பட்டதோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வேளாளர் அப்படின்னு அறியப்படுறாங்க. இந்த வேளாளர் வந்து நில உடைமையாளர்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. அந்த வேளாளர்கள்லேயே உழுகுடி அப்படின்னு ஒரு பிரிவினர் இருக்காங்க. அந்த வேளாளர்லேயே இந்த உழுகுடி பிரிவினர் வந்து பார்த்தீங்கன்னா நில உடைமையாளர்கள் கிடையாது. அந்த நிலத்துல வந்து வேலை செய்பவர்களாக இருப்பாங்க. அந்த மேல்தட்டு வேளாளர்கள் கீழே இந்த உழுகுடி அப்படிங்கிறவங்க வேலை செய்கிறவர்களாக இருப்பாங்க. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டில் இருப்பாங்க. இந்த இடைமட்டத்தில் யார் இருப்பாங்க அப்படின்னா இந்த சமூகத்தோடைய இடைமட்டத்தில் போர் செய்வோரும் வணிகர்களும் இடைமட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் பெற்றிருப்பாங்க. அப்போ டாப்பில் வந்து அரசு அதிகாரிகளும் பிராமணர்களும் இருப்பாங்க. இடைமட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வணிகர்களும் போர் செய்கிற வீரர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க இடைமட்டத்தில் இருப்பாங்க. இந்த கீழ்மட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்கிறாங்க இல்லைங்களா, இந்த உடுகுடி உழுகுடி பிரிவினர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கீழ்மட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர் காலத்தில் நிலம் சார்ந்த சமூக அமைப்பு.